ஹாய் சொல்லுங்க, பாய்.
ஹலோ டியர்ஸ், ஸ்டார்டிங்லேயே வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஏதோ ட்ரிப்க்கு போன வீடியோ தான் சொல்லிட்டு. சண்டே மார்னிங் 5 o'clockலாம் வீட்டில் இருந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குட்டீஸ்க்கு பால்லாம் ஆற்றி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பெரிய நாத்தனார் பையனுக்கு முதல் மொட்டை அடிக்க போகிறாங்க குலதெய்வம் கோயிலில். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரியில். ஃபங்க்ஷனுக்கு ஒன் டே பிஃபோராகவே நாங்கள் கிளம்பிட்டோம். தர்மபுரி பக்கத்தில் தான் ஒகேனக்கல் ஃபால்ஸ் இருக்கனால நாங்கள் வரைக்கும் அந்த ட்ரிப்க்கு போயிருந்தோம். அந்த vlog உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் அப்படியே வீட்டில இருந்து கிளம்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ட்ரெயினும் மூவ் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்கே வந்து பிஸ்கெட்ஸும் இந்த டீ கிட்டும் கொடுத்துருந்தாங்க. ரயில்வே பேண்ட்ரிலேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் வந்ததும் சாப்பிட்டுட்டு 2 ஹவர்ஸில் வந்து ஜோலார்பேட்டைன்ற ஜங்ஷனை ரீச் பண்ணிட்டோம். எங்களை welcome பண்ணுறதுக்கு அண்ணியும் அண்ணாவும் ரிஷான் குட்டியும் வந்திருந்தாங்க. அப்படியே அவங்களையும் பார்த்து பேசிட்டு அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு நாங்கள் ஒகேனக்கல் ஃபால்ஸ்க்கு கிளம்பிட்டோம். இந்த ட்ரிப்புக்கு வந்து அவங்க வரல, நாங்கள் வரைக்கும் தான் போயிருந்தோம். உள்ளே வந்துட்டோன்னுமே குட்டீஸ்க்கு டயர்டில் தூங்கிட்டாங்க. நான் இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸ்க்கு நிறைய டைம்ஸ் போயிருக்கேன். பட் என்னோட மாமனார் மாமியாரோட இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ட்ரிப்பு. ஒகேனக்கல் தங்களை வரவேற்கிறது. மார்னிங் வந்தது ஏசி ட்ரெயின், அப்புறம் வேனில் வந்ததும் ஏசி. வெளியே வந்துட்டோன்னே வெயில் தாங்க முடியல. நெக்ஸ்ட் எங்கள் மாமனாரும் என்னோட வீட்டுக்காரரும் போய் ஃபுட்லாம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஃபிஷ்லாம் வாங்கி கொடுத்துட்டு இந்த சமைக்கிறதுக்கு வந்து 2000 பே பண்ணியிருந்தோம். நம்ம இந்த போட் ரைட்லாம் போயிட்டு வரதுக்குலாம் அவங்க லஞ்ச் வந்து குக் பண்ணி வச்சுருவாங்க. இது வந்து போட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, பரிசல்னு சொல்லுவாங்க. அப்படியே எல்லாரு கூடயும் வீடியோலாம் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் அத்தை மாமா அப்புறம் நித்தின் எங்கள் சின்னத்தை கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட் போட்டில் நாங்கள் வந்திருந்தோம்.
ஹாய் சொல்லுங்க, பாய். ஹாப்பி.
இதில் வந்து ரெண்டு விதமான போட் இருக்கு போல், கவர்மெண்ட் போட்டு அப்புறம் ப்ரைவேட் போட்டுன்னு சொல்லிட்டு. மணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணோம்னா உள்ள வரைக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. கவர்மெண்ட் போட்னா சும்மா கொஞ்சம் தூரம் ஒரு 20 மினிட்ஸில் ஒரு ரைட் போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இது வந்து ஒரு 1 ஹவர் கிட்டே எங்களுக்கு போட் ரைடு இருந்துச்சு. ஃபுல் டீட்டெயில் போக போக சொல்கிறேன். வெயில் காலத்தில் ரொம்ப தண்ணி இருக்கான்னு தான் நினச்சோம். ஆனால் செம்ம தண்ணி, நிறைய ஃபால்ஸ்லாம் இருந்துச்சு. எங்களை கூட்டிகிட்டு போயிருந்த அந்த போட் ஓட்டுற அண்ணா வந்து ரொம்ப ஃபன்னாக பேசிட்டு எங்களை ஜாலியாக கூட்டிகிட்டு போனாங்க. என்னோட ஹஸ்பண்ட் பின்னாடி முதல்ல வருது பாரு பாருன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஒகேனக்கல்னாலே மோஸ்ட்லி எல்லாருக்குமே இந்த ஸ்டோரி தெரியும். ஒரு குழந்தை கீழே தண்ணியில கை வச்சிருந்துச்சு, அப்போ ஒரு முதல்ல வந்து அந்த குழந்தைய கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த குழந்தைய அப்படியே அந்த தண்ணியிலேயே போட்டுட்டாங்க அப்படின்னு. ஸ்டோரி எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்த போட்டு ஓட்டுற அண்ணா வந்து சொல்லிட்டு இருந்தாரு, இது வரைக்கும் நாங்கள் ஒரு முதலை கூட இந்த இடத்துல பார்த்தது இல்லை, எவ்வளோ காலகாலமா இங்கே நாங்கள் இந்த போட்டு ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்படியே ஃப்ரூட்ஸ் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நெக்ஸ்ட் இந்த ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஹீல்ஸ் இருக்குல்ல, இது வந்து தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்னு சொல்லியிருந்தாங்க. கர்நாடகா சைட்ல இருந்தும் போட்லாம் கொண்டுட்டு வராங்க. ஆனால் வந்து அவங்க எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருப்பாங்களாம். அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு நாங்களுமே கொஞ்சம் ஃபால்ஸில் போய் நனையலான்னு சொல்லிட்டு நானும் பிருத்திவியும் மட்டும் நல்லா தண்ணியில் நனைஞ்சிட்டோம்.
நெக்ஸ்ட் போட்டோட டீட்டெயில்ஸ் சொல்லட்டுமா? இது வந்து ப்ரைவேட் போட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா வந்து ஒரு பரிசல்னு எடுத்தீங்கன்னா வந்து 1500 ருபீஸ். எக்ஸ்ட்ரா நம்ம 1500 ருபீஸ் பே பண்ணோம்னா 1 ஹவர் போட் ரைடில் போயிட்டு நம்மளுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுவாங்க. ப்ளஸ் வந்து நிறைய ஃபால்ஸ் அதெல்லாம் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. அண்ட் நமக்கு மசாஜ் வேணும்னாலும் மசாஜ் இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போயிட்டு மசாஜ் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்மளை வந்து மறுபடியும் எங்கே கூட்டிகிட்டு வந்தாங்களோ அதே இடத்துல வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. ஃபைனலாக அந்த அண்ணா இருமா உங்களை சுற்றி சுற்றி காட்டுன்னு சொல்லிட்டு போட்டில் உட்கார்ந்த மாதிரியே சுற்றி காமிச்சிருந்தாங்க. அச்சுக்குட்டி பயத்தில் அப்படியே என் மேலே சாஞ்சிருச்சு. கேஷு நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வந்திருந்தான். எங்களை டிரைவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்த அண்ணாவோட கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த அண்ணனோட பேர் வந்து Mariyappan. செம்ம ஜாலியாக சேஃபாக எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மசாஜ் பண்ணுற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் மாமனார் ஃபுல் பாடி மசாஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபஸ்ட்டு கிளம்பிட்டாரு. நெக்ஸ்ட்டு ரெண்டு அத்தைக்கும் வெறும் கால் மட்டும் மசாஜ் பண்ணி விட்டுருந்தாங்க. நான் அதுக்குள்ளே குட்டீஸ்க்கு ஃபிஷ்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ட்ரை மசாஜ் தான் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என்னோட ஹஸ்பண்ட் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி பண்ணேன், இன்னும் நல்லாயிருக்கும் உனக்கு அப்படின்னாங்க. ஸோ அப்படியே ஆயில்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஹெட் மசாஜ், கை கால், அப்புறம் எனக்கு அந்த பேக் பெயின் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, ஹிப் சைட்லலாம் வந்து ஆயில் அப்ளை பண்ணி நான் மசாஜ் பண்ணி விடுறேன் அப்படின்னாங்க. எனக்கு அந்த இடத்துல வந்து கம்ஃபர்டபுளாகவே இல்லை. ஸோ நான் வெறும் கை கால் அப்புறம் ஹெட் மசாஜ் மட்டும் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 600 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வெறும் கால் மட்டும்னா 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. எங்கள் மாமனார் முதுகில் மசாஜ் பண்ணுறதை பார்த்துட்டு
அங்கே பார் அடிக்கிற இப்போ டமால் டிமில் டமால் போட்டா போடுறாரு.
அவங்க டேடியை பார்த்து கலாய்ச்சிட்டு இருந்தாரு. நெக்ஸ்ட் ஃபைனலாக எனக்கு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நான் போய் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு என்னோட ஹஸ்பண்ட் வெறும் ஹெட் மசாஜ் மட்டும் பண்ணிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் அவருமே போய் ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. எல்லா பரிசலுமே வந்து இங்கே தான் வந்து ஸ்டாப் ஆகுமா. நிறைய பரிசல் அங்கே இருந்துருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் வர டைமுக்கு சாப்பாடுலாம் ரெடியாக இருந்துச்சு. நாங்களுமே அப்படியே ஒரு பார்க்கில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு நானும் என்னோட ஹஸ்பண்டும் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே பரிமாறிட்டு குட்டீஸ்க்கு ஊட்டி விட்டுட்டு லாஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட்ருந்தோம். இந்த சிக்கன் 65 முட்டையும் இருந்தனால நான் தப்பிச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு இங்கே செய்கிற மீன் வந்து எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கவே பிடிக்காது. சாப்பிட்டுட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். எல்லா கும்பலாக நிற்கிறாங்களே, ஏதோ அனிமல் தான் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா
என்னமா இருக்கு? யானையா? நான் சிங்கத்தை பார்த்தேன்னு நினைச்சேன்.
யானை தான் வந்துருந்துச்சு போல. அதை பார்த்துட்டு எல்லாரும் வீடியோ எடுத்திருந்தாங்க.
போங்க, யானை வந்துட்டு போகுது தலைவர், நீங்க போங்க.
நாங்கள் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சந்திரா ரெசிடென்சின்னு சொல்லி தர்மபுரியில் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருந்து மார்னிங் வந்து கோயிலுக்கு கிளம்புற மாதிரி. அண்ணி வீட்லேயும் அங்கே தான் இருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து என்னோட ரெண்டாவது அண்ணி வந்து வரல.
ஹலோ, ஹாய் சொல்லுங்க.
இந்த குட்டிக்கு தான் நாளைக்கு மொட்டை அடிக்க போகிறோம். நானுமே அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குட்டீஸ்க்கு இட்லிலாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். குட்டீஸ்க்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டுட்டு நாங்களுமே ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இந்த vlog-அ அப்படியே முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஃபங்க்ஷன் vlog இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எங்களோட இந்த ஒகேனக்கல் ட்ரிப் vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.